அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, செல்வம் மனிதனுக்கு அவசியம்தான். அந்த செல்வம் அதிகமாகிற பொழுது மனிதனை கெடுத்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. செல்வத்திற்கு பெயரே ஏன் செல்வம் என்று வைத்தார்கள் என்று பார்க்கிற பொழுது, செல்வம் வரும் போகும், சென்று கொண்டே இருப்பதற்கு பெயர்தான் செல்வம் என்று சொல்கிறார்கள். உண்மையில் அப்படித்தானே. நாம் எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறோம். அரசனாக இருந்தவன் சற்று நேரத்தில் ஆண்டியாக போனவர்கள் பல பேரும் உண்டு. எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஈராக்கோட அதிபர் சதாம் ஹுசேன் நாம் பார்த்திருக்கலாம். மிகப்பெரிய வீரர் மட்டுமல்ல, இஸ்லாத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். அவர் எப்படிப்பட்ட சாம்ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருந்தார். கடைசியில் அவர் மரண நேரத்தில் எப்படி அகப்பட்டு தாடியெல்லாம் சுத்தம் செய்யாமல் அலங்கோலமான ரீதியிலே ஷஹீதாக்கப்பட்டார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன் இன்னும் சொல்ல போனால் அவ்வளவு தூரம் எதற்கு, நம்முடைய நாட்டை ஆண்ட முதலமைச்சர் ஒரு பெண்மணி, கருப்பு பூனை பாதுகாப்போடு இருந்தவர் கடைசி அடக்கம் செய்கிற பொழுது காலை காணவில்லை என்று சொல்லுகிறார். அரசனாக இருந்தவர்கள் ஆண்டியாக இருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் செல்வம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு அரசன் அரசனாக இருந்தான், அவனுக்கு திடீரென்று மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அந்த எதிர்ப்பு பலமாக மாறி கடைசி அவனோட ஆட்சியை பறித்து விட்டது. அந்த அரசன் என்ன நினைத்தான் என்று சொன்னால், இனிமேல் நாம் இந்த நாட்டிலே மக்களுடைய பார்வைக்கு இருந்தோம் என்று சொன்னால் நம்மை கொன்றுவிடுவார்கள் என்று சொல்லி எங்காவது தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி தப்பித்து போனான். போனால் எங்கும் ஒதுங்குவதற்கு இடமில்லை. கடைசி ஒரு குகை ஒன்று தெரிந்தது. அந்த குகைக்குள் சென்று தன்னை மறைத்து கொண்டான். எவ்வளவு நாள் தான் மறைக்க முடியும்? உண்ணுவதற்கு உணவு வேண்டுமே, வயிறு என்றிருந்தால் பசி எடுக்குமே. பசி எடுத்தது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. யாரிடத்திலாவது பிச்சை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாத்திரம் தேவை என்று சொல்லி யோசித்து பார்க்கிறான். பார்த்தால் அங்கு எங்கே ஒளிந்தானோ அந்த இடத்தில் எவனோ ஒருவன் திண்ட ஒரு தட்டு ஒன்று கிடக்கிறது. அந்த தட்டை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக ராப்பிச்சை கேட்கலாம் என்று சொல்லி அந்த தட்டை எடுத்துக்கொண்டு வெளியே நடந்து வருகிறான். இருட்டிலே பார்த்தால் ஒரு நாய் ஒன்று, கருப்பு நாய் கிடக்கிறது. தெரியாமல் மிதித்து விட்டால் அந்த நாய் வலி அதிகமானதன் காரணமாக அந்த முன்னாள் அரசனாக இருந்தவன் இப்பொழுது பிச்சைக்காரன் கோலத்தில் வந்திருக்கிறான். அந்த நாய் கடித்து குதறிவிட்டது. ஆ என்று கதறுகிறான், அம்மா என்று கதறுகிறான். யோசித்து பார்க்கிறான், நேற்று வரைக்கும் நம்முடைய நிலைமை எப்படி இருந்தது? இந்த நாட்டுக்கு நாட்டை ஆளக்கூடிய சாம்ராஜ்யத்தை பெற்றிருந்தோம், இன்றைக்கு பிச்சைக்காரனாக மாறிவிட்டோமே. நாம் அரசனாக இருக்கிற பொழுது மக்களெல்லாம் செல்வத்தை கொட்டி கொடுக்கிற பொழுது கையில் வாங்குவதற்கு அசிங்கப்பட்டு கொண்டு தன்னுடைய பணியாளர்களை வைத்தல்லவா நாம் வாங்கி கொண்டிருந்தோம். இந்த காலை மக்களை எப்படியெல்லாம் பாராட்டினார்கள். இன்றைக்கு நாய் கடித்து கொதறிவிட்டது. நாம் தங்கத்தட்டில் அல்லவா சாப்பிட்டு கொண்டிருந்தோம், இன்றைக்கு எவனோ ஒருவன் திங்கக்கூடிய பிச்சைக்காரத்தட்டில் நம்மை திங்க வைத்து விட்டான் என்று சொல்லி கவலைப்பட்டான் என்று ஒரு நிகழ்ச்சி ஒன்று படித்தேன். எதற்கு சொல்வார் என்று சொன்னால், செல்வம் வரும் போகும். எனவே செல்வம் இருப்பதை கொண்டு மமதை அடித்து விடக்கூடாது. அரசனாக இருந்தவர்கள் ஆண்டியாக போனவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள். ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்கள் கடைசியில் ஆரோக்கியமற்று நோயாளியாக போனவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். எனவே இறைவன் எதை நமக்கு கொடுக்கிறானோ அதை போதும் என்கிற மனதை நாம் உள்ளடக்க வேண்டும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் யோமின் இல்லா மலக்குன், ஒவ்வொரு நாளும் ஒரு மலக்கு அழைக்குகிறார். யுனாதி அழைக்குகிறார், எவன ஆதம், ஆதமின் மகனே, கலீலுன் யுக்ஃபீக், உனக்கு கொஞ்சமாக கிடைத்தால் அது உனக்கு போதுமானது. எதை விட என்று சொன்னால், நிறைய கிடைத்து நீ அழிச்சாட்டியம் செய்வதை விட, நீ உன்னை தவறான பாதையில் செல்வதை விட கொஞ்சமாக கொடுத்தாலும் அதுவே உனக்கு போதும் என்று சொல்லி தினம்தோறும் ஒரு மலக்கு அழைத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார் என்பதை இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, மனிதனை பார்க்கிறோம், ஆ ஆ என்று அழைகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், எவன ஆதம் மாலுன் மாலி, ஆதமுடைய மகன் சொல்கிறான், என்னுடைய பொருள் என்னுடைய பொருள் என்று சொல்கிறான். வஹல்லக்க மிம் மாலிக்க, உன்னுடைய பொருளிருந்து எதைத்தான் நீ வைத்திருக்கிறாய்? இல்லா மா அக்கல்த அஃப்னைத்த, உண்டு கழித்ததும் உடுத்து கிழித்ததும் தவிர வேறு என்ன சாதித்திருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், அவ் தசத்தக்த ஃபாம்லைத்த, நீ எதை தர்மமாக கொடுத்தாயோ அது மட்டும்தான் உனக்கு அது சேகரிப்பாக இருக்குமே தவிர மீதி எல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு செல்வந்தன் ஒரு குருவிடத்தில் போய் கேட்டான். செல்வந்தன் குருவிடத்தில் கேட்டான், குருவே, எனக்கு செல்வம் நிறைய இருக்கிறது, ஆனால் மன நிம்மதி இல்லை என்று சொன்ன பொழுது அந்த குரு இவனுக்கு ஒரு பாடம் காமிக்க வேண்டும் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை அழைத்தார். அந்த குழந்தை ஆசையாக வந்தது. ஒரு ஆப்பிளை எடுத்து கொடுத்தார். ஒரு கரத்தில் வாங்கி கொண்டது. இன்னொரு ஆப்பிளை கொடுத்தார். இரண்டாவது கரத்தில் வாங்கி கொண்டது. மூன்றாவது ஒரு ஆப்பிளை கொடுக்கிற பொழுது அந்த குழந்தை இரண்டு ஆப்பிள்களை தன் நெஞ்சோடு சேர்த்து கொண்டு மூணாவது ஆப்பிளை வாங்க முயற்சித்தது. வாங்குகிற பொழுது மூன்றாவது ஆப்பிளும் கீழே நழுவி விழுந்தவுடன் நெஞ்சோடு அனைத்து ஆப்பிளும் இரண்டும் கீழே விழுந்து விட்டது. அந்த குழந்தை ஓ என்று அழுக ஆரம்பித்து விட்டது. அப்பொழுதுதான் குரு அந்த செல்வந்தனிடத்தில் சொன்னான், பார்த்தாயா, அந்த குழந்தைக்கு முதல் பழத்தை கொடுக்கிற பொழுது புன்னகையோடு பழத்தை வாங்கியது, இரண்டாவது பழத்தை கொடுத்த பொழுது புன்னகையோடு வாங்கியது, மூன்றாவது பழத்தை கொடுக்கிற பொழுது அது வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் அந்த குழந்தை சிரிப்போடு சென்றிருக்கும். மூன்றாவது பழத்தை கொடுக்கிற பொழுது அந்த குழந்தை இரண்டு பழத்தை நெஞ்சோடு அழைத்து கொண்டு மூன்றாவது பழத்தை வாங்க முயற்சித்தது. மூன்றாவது பழமும் கீழே விழுந்தது. இரண்டு பழமும் கீழே விழுந்தவுடன் அழுக ஆரம்பித்து விட்டது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நமக்கு கிடைத்ததை கொண்டு போதும் என்று நாம் நினைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இன்முகத்தோடு நாம் வாழ்ந்து விடலாம். ஹா ஹா என்று வாழுகிற பொழுது நமக்கு நிறைய வருகிற பொழுது அப்போ நமக்கு கஷ்டங்களும் துக்கங்களும் உன்னை சேரும் என்பது உனக்கு தெரிகிறதா என்று சொல்லி குரு அந்த செல்வந்தனுக்கு சொன்னார் என்பதை ஒரு வரலாற்று செய்தியில் படித்து பார்த்தேன். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கு அல்லாஹ் தங்க ஓடை இரண்டு கொடுத்திருந்தாலும் கூட, தங்கத்தை உருக்கி தங்கம் ஓடையாக ஓடுதுன்னு வச்சுங்களேன், ரெண்டு ஓடையை கொடுத்தாலும் கூட மூன்றாவது ஓடை வேண்டுமே என்று தான் ஆசைப்படுவானே தவிர இரண்டு போதும் என்கிற மனது வராது. எதுவரைக்கும் என்று சொன்னால் அவனை கபருக்குள் வைத்து மண்ணை போடுகிற வரைக்கும் அவனுக்கு பேராசை இருந்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், யுஹரம் இப்னு ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கு வயோதிகமாகும், யசுப்புல் இஸ்னானி, இரண்டே இரண்டுக்கு மட்டும் வாலிபம் மீண்டும் மீண்டும் திரும்பிக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஒன்று பேராசை என்கிற அந்த ஆசைக்கும் அதுக்கு வயோதிகமே ஆகாது, எப்பொழுதும் இளமையாக இருந்து கொண்டிருக்கும். இரண்டாவது பொருள் மீது பொருளை சேகரிப்பதில் இருக்கக்கூடிய ஆசை, இந்த இரண்டிலும் அவனுக்கு வயோதிகம் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்தார்கள். பாருங்களேன், பாழும் கிழவராக இருப்பார், படுத்த படுக்கையில் இருப்பார், தான் கழித்ததை கூட அவரால் கழுக முடியாமல் இருப்பார். அவர்கிட்ட போய் கேளுங்க, எனக்கு அல்லாஹ் உடலை மட்டும் கொஞ்சம் சக்தியை கொடுத்தா வச்சுங்களேன், நான் இன்னும் சம்பாதிச்சிருப்பேன், இன்னும் சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்னு தான் ஆசைப்படுவாரே தவிர அவர் போதும் என்கிற மனதை அவனுக்கு வராது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. மனிதன் என்கிற தோற்றத்திற்கு வயோதிகம் வரும், ஆனால் அவனுக்கு இருக்கக்கூடிய இரண்டு குணத்திற்கு மட்டும் வயோதிகம் திரும்பாது, அவன் வாலிபத்திலே இருந்து கொண்டிருப்பான். ஒன்று பேராசை, இரண்டு பொருள் ஈட்டுவதில் இருக்கக்கூடிய ஆசை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இறைவன் எதை கொடுத்தானோ அதை கொண்டு போதும் என்கிற மனமே நல்ல மூமினின் அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை கொடுத்தானோ அதை போதும் என்கிற மனதோடு வாழக்கூடிய நல்ல பக்குவத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.